அப்படி போடுறா.
மற்றும் இந்த போட்டியை கண்டுகளித்து எங்களுக்கு பேராதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அன்பு நல்ல உள்ளங்களும் இந்த போட்டியை கண்டுகளித்து தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதனை அடுத்து ஆடுகளத்திற்கு வர தயாராக இருக்க வேண்டிய இரண்டு அணிகள் ஜிவி என்டர்பிரைசஸ் அணியினரும் முதல் காலிறுதி போட்டி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு காலிறுதி பரிசை வாரி வழங்க வருகை தந்திருக்கும் திரு என்ற தல அஜித் மன்ற தலைவர் குமார் மேஸ்திரி பூமநாயக்கன்பட்டி அவர்களுக்கும்
கையிலே தொடுறா. சொல்றா. யாரா சிங்கண்டா.
இரண்டு அணிகள் ஜிவி என்டர்பிரைசஸ் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் KR sports Thammampatti ஆகிய இரண்டு அணிகளும்.
போட்டியில் விளையாட இருக்கும் அணிகள் ஜிவி என்டர்பிரைசஸ், அதனை எதிர்த்து விளையாடும் தம்மம்பட்டி. தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தை அருகாமையில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தம்பி, காலை மடக்கல. தம்பி, காலை மடக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அவுட் ஆயிட்டான். போடா கவி, நீ வரணும். ஏய் கவி, போய் டைம் பாஸ் பண்ணு. அவன் அவனா டைம்.